அதிக அளவு சர்க்கரை கலந்த இந்த ஃப்ரூட் சிரப்பை உண்ணுவதால், தொடர்ந்து இதை சாப்பிடுவதால் இருதய நோய் பாதிப்புகள் மற்றும் ஸ்ட்ரோக் எனப்படும் பக்கவாதம் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் இதை தொடர்ந்து உண்ணுவதால் டயபெட்டிஸ் என்னும் சர்க்கரை நோய், மேலும் பல் சொத்தை, ஒபிசிட்டி, உடல் பருமன் நோய் என பல்வேறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த ஃப்ரூட் சிரப்பு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது என்னது? அது கலரிங் ஏஜெண்ட். அந்த கலரிங் ஏஜெண்டே இன்னும் சொல்லப்போனால் அலர்ஜி வருவது மட்டுமன்று புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. மேலும் இதில் சோடியம் பென்சோவேட், சோடியம் நைட்ரேட் போன்ற ப்ரிசர்வேட்டிவ்கள், அடிட்டிவ்ஸ், மோனோசோடியம் குளுக்கோனேட் சேர்க்கப்படுகிறது. இவற்றால் குழந்தைகளுக்கு முக்கியமாக ஹைப்பர் ஆக்டிவ் பிஹேவியர், ஒபிசிட்டி, புற்றுநோய், தலைவலி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கிறார்கள். எனவே இவற்றை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது என பெற்றோர்கள் தெரிவிக்க வேண்டும்.